நேற்று அடுத்த மேட்ச் ஒரு second round match, Nathathupatti versus Sattur friends CC. Toss Nathathupatti batting சொல்லியிருக்காங்க. நத்தத்துப்பட்டி அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அசோக் அண்ட் மோகன் உள்ள 6 ஓவர் மேட்ச். முதல் ஒரு பவர் பிளே, 4 5 ஓவர் பேட்டிங் எடுத்துக்கலாம். முதல் பந்து பவர் பிளேயோட முதல் பந்தே அடிச்சு விட்ருக்காரு. ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் அசோக், அருமையான பேட்டிங்க, ஒரு பெரிய sixer.
ஏ பால் பாய் கொஞ்சம் அங்கிட்டு இருக்கிற கொஞ்சம் பந்து எடுத்து போட.
Deepak to Ashok, second ball மீண்டும் கேப்ல மற்றும் ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங், அருமையான பேட்டிங்.
அடுத்து ஒரு 4.
ரெண்டு வந்து 10 வந்துச்சுங்க பவர் பிளேல. Third ball Deepak to Ashok, ஒரு டாட் பால். நல்ல போலிங் போல தீபக் நல்லா கம்பேக் பண்ணியிருக்காரு. ஒரு ஃபோர்த் பால் லீடிங் அடிச்சு கேட்சுக்கான வாய்ப்பா,
பந்து வானத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. 4 போகுமா?
ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங், அருமையான பேட்டிங் அடிச்சிருக்காரு batsman Ashok.
4. சந்திரனின் டான்ஸ் அருமையாக உள்ளது.
பேக் டு பேக் பவுண்டரிஸுங்க, நல்ல பேட்டிங். நெக்ஸ்ட் பால், ஆஹா எட்ஜு எட்ஜு மூலமாக ஒரு பவுண்டரி.
மீண்டும் ஒரு 4. பால் பாய் கொஞ்சம் அங்கிட்டு போங்களேன்.
அவரோட கடைசி வந்து தூக்கி விட்டுருக்காரு. நல்ல டேகனுங்க, அருமையான bowling bowler Deepak.
கேட்ச்.
Batsman Ashok தானே வீட்டில் இழந்துருக்காருங்க. முதல் ஓவரில் அவரோட வேலையை முடிச்சு கிளம்பியிருக்காரு. நல்ல போலிங், நல்லா கம்பேக் பண்ணியிருக்காருங்க போலர் தீபக். பவர் பிளே முதல் ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 18 நினைக்கிறேங்க. சென்டர் ஃபர்ஸ்ட் பால், நல்ல பேட்டிங், பாயிண்ட் திசையில் வெட்டி விட்டுருக்காரு. ஒரு பவுண்டரி, நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் மோகன். ஒரு டாட் பால், சரியா மாட்டல, கேட்சுக்கான வாய்ப்பு, கீழே ஃபீல்டு வராருங்க.
மீண்டும் வானத்தை நோக்கி போய் கேட்சை பிடித்துள்ளார்.
நல்ல டேகன், அதே இடத்துல ரெண்டுமே விக்கெட்டை இழுத்துக்காங்க. அடுத்தடுத்த விக்கெட் இழந்துக்கிட்டு இருக்காங்க. நத்தத்துப்பட்டி கிரிக்கெட்டில் பண்ணினார். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேருமே அதே இடத்துல விக்கெட் இழந்துருக்காங்க கேட்ச் கொடுத்து. பேட்ஸ்மேன் மோகன் விக்கெட் இழந்து போய் திரும்ப வருங்க. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக் அடிச்சு விட்டுருக்காரு. எக்ஸ்ட்ரா ஒரு ஃபீல்டு கையில் ஒரு சிங்கிள். நியூ பேட்ஸ்மேன் சிவா சிவா ஸ்ட்ரைக் வராரு.
அண்ணன் கொஞ்சம் டேஞ்சரான பேட்டிங்.
ஒரு சிங்கிள்.
ஆஹா, எங்கே அவசரம் வந்து எங்கே போயிருக்கு. வா, ஒரு பவுண்ட்ரி கல்லுபடி திரும்பி இருக்கு.
4.
ரெண்டு ஓவர் முடிவுக்கு score 28. Third first ball versus Sivan strike. மீண்டும் வீசிருக்காரு. ஈஸியாக 2 ரன். நல்ல ரன், நல்ல பேட்டிங், ஒரு பவுண்ட்ரி. அருமையான பேட்டிங் பேட்ஸ்மேன் சிவா. அப்படியே மேட்ச் கொஞ்சமாக கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு இருக்காரு.
1.
போன பால் கிளாசிக் ஷாட்டுங்க, அருமையாக இருந்துச்சு அவர் ஷாட். இந்த தடவை பவுன்சர் வந்து அடிச்சு விட்ருக்காரு.
இது ஒத்த கை ஷாட்.
மீண்டும் ஒரு சிங்கிள்,
3.
ஒரு டாட் பால். நல்ல போலிங். ஆஹா, மிஸ் ஆயிருக்கு போல்டு. காலில் வாங்கியிருக்காருங்க, அதனால் விக்கெட் இழந்திருக்கு. ஒரு சிங்கிள். ஆஹா, பின்னாடி போயிருக்கு.
ஓடனே ஓடனே ஓடனே. இவர் பேர்
ஒரு சிங்கிள். 3 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 37. ஃபோர்த் ஃபர்ஸ்ட் பால் அடிச்சு விட்ருக்காரு, வெளியே போய் விழுந்திருக்கா. 4 டக்குனுங்க, ஃபீல்டு கையிலே விழுந்திருக்கு.
நல்ல கேட்ச்.
கைட்டு தான் இருந்துச்சு, டிஸ்டன்ஸ் கிடைக்கல. பேட்ஸ்மேன் சிவா தன்னோட விக்கெட்டை இழந்திருக்காருங்க கேட்ச் மூலமா.
உலக கோப்பை கிரவுண்டை சுத்தி உலா வருகிறது.
4 டகன். அடுத்தடுத்து விக்கெட் இழந்திருக்காங்க Nathathuppatti cricket club. Batsman strike, ஒரு சிங்கிள். எட்ஜு 4 டகன்.
விக்கெட்.
எட்ஜு மூலமாக விக்கெட் இழந்திருக்காருங்க பேட்ஸ்மேன். அடுத்தடுத்து விக்கெட் இழந்துருக்காங்க நத்தத்துப்பட்டி அணியினர். New batsman Muthuraman strike.
வா, ஒரு டெடிகேட் டச்.
கேப்பில் போயிருக்கு, பவுண்டரிக்கான வாய்ப்பு இல்லைங்க. 3 ரன் பண்ணியிருக்காங்க.
ரன்னிங்.
ஒரு dot ball.
Over.
Dot ball over முடிவுக்கு ஒரு 4 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 41.
4 விக்கெட் இழப்பு.
இது ஒரு பேட்டிங் பார்ப்பாங்க. அஞ்சாவது ஃபர்ஸ்ட் பால், ஒரு டாட் பால், ஒரு செகண்ட் பால், மீண்டும் நல்ல போலிங், ஒரு டாட் பால் வீசி விட்டுருக்காரு.
டாட் பால்.
ஒரு சிங்கிள்.
ஒரு Dot ball.
Dot ball.
கடைசி வந்து ஆஹா, ஸ்ட்ரைட்டில் போயிருக்கு.
Good shot.
ஒரு boundary.
Boundary. No ball.
இது ஒரு நோ பாலுங்க. அம்பையர் நோ கொடுத்துருக்காரு. ஒரு ஃப்ரீ பால், ஒரு சிங்கிள். 5 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 48. அவரோட முதல் பந்து, இன்னைக்கோட கடைசியோட முதல் பந்து மிட் விக்கெட்டில். ஈஸியாக 2 ரன். ஒரு 2 ரன். மீண்டும் நாலு லேட்டாக அடுத்தடுத்து விக்கெட் இழந்துட்டு இருக்காங்க.
Good bowling.
நத்தத்துப்பட்டி
Out தான்.
8 மூலமாக விக்கெட் இழந்துருக்காங்க. Batsman strike.
எனது அருமை சித்தப்பா.
ஈஸியாக 1 ரன். ரெண்டாயிரம் விக்கெட் இழந்திருக்காங்க. பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்.
அது ஊன முடியாதுண்ணே, கொஞ்சம் லைட்டா அடிங்க.
ஆஹா, அடுத்தடுத்து விக்கெட் இழந்திருக்காங்க.
சரி, ஓகேயா?
இதோட கடைசி பந்து. ஆஹா, திரும்பி அடிச்சு விட்டுருக்காரு.
நல்ல ஷாட்.
சிக்ஸர்.
ஒரு சிக்ஸார் கரையிலே விழுந்துருங்க.
சிக்ஸ்.
6 ஓவர் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
முடிஞ்சா மேட்ச் முடிஞ்சா? அண்ணே 6 ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. 61 ஆடணும்.
6 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 60.
எஃப்சிசி சாத்தூர் 61 அடிச்சாங்க.
டார்கெட் 61 டிஃபன் பண்ண முடியுமா நத்தத்துப்பட்டி அணியினர்? சாத்தூர் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மேட்ச் முன்னாடி டார்கெட் 61.
ஐனார் ஐனார்
டார்கெட் 61 டிஃபன் பண்ண நத்தத்துப்பட்டி அணியினர் உள்ள ஜஸ்ட் பண்ண சாத்தூர் ஃப்ரெண்ட்ஸ் அணி ஓப்பனிங் பேட்ஸ்மேன் செல்வம் அண்ட் முத்துராஜ் சொல்லுங்க.
போலே.
டார்கெட் 61 6 ஓவருக்கு. செகண்ட் மேட்சோட இரண்டாவது இன்னிங்ஸ் அசோக் டு செல்வம். டார்கெட் 61. முதல் பந்து புல்டாஸ் பந்து Final திசை திருப்பி விட்டுருக்காரு.
Good shot.
ஒரு பவுண்டரி.
Ball boys.
ஒரு செகண்ட் பால். அம்பேர் 1 1 சொல்லிருக்காருங்க.
One bounce.
ஒரு சிங்கிள். நல்ல ரன்னிங்க.
ஒரு நல்ல
ஓட நெக்ஸ்ட் பால், நல்ல பேட்டிங், ஒரு டாட் பால். அடிச்சு போட்ட பந்து அடிச்சு விட்ருக்காரு.
Good shot. Ball boys,
ஒரு சிக்ஸர், நல்ல பேட்டிங், ஒரு பெரிய சிக்ஸர், ஒரு சிக்ஸர்.
பால் பார்த்துட்டு எடுத்துட்டு அண்ணே.
மீண்டும் லோ புல்டாஸ். இதோட ஃபைனல் திசையில் ஒரு பவுண்டரி, பேக் டு பேக் பவுண்டரிஸுங்க அதே இடத்துல. நல்ல batting batsman Muthuraj. Power play முதல்ல முடிவுக்கு score 15 for no loss. Centre first ball, ஒரு டாட் பால், ஒரு செகண்ட் பால், நல்ல பேட்டிங், கவர்ஸில் ஒரு பவுண்டரி. ஆஹா, மிஸ் பண்ணியிருக்காருங்க. ஒரு பவுண்டரி, நல்ல பேட்டிங், தட்டி விட்டுருக்காரு. ஒரு சிங்கிள். அவரோட கடைசி வந்து ஒரு டாட் பால்.
2
2 முடிவுக்கு ஸ்கோர் 24.
ஓ, மிஸ் ஃபீல்டிங், கேட்ச் அவுட்டாருங்க கீப்பர். விட்டது, கீப்பர் கேட்சை தவற விட்டார்.
wide ball, 1 bounce,
White ball, ஒரு டாட் பால். அருமையான பந்து வீச்சு. காலிலே போட்டாருங்க. அருமையாக பந்து வீச்சு, சூப்பராக பந்து வீசுகிறார். ஷாட்டுங்க, சரியான ஷாட். அருமையான ஒரு பவுண்ட்ரி, பாயிண்ட் திசையில் ஒரு பவுண்ட்ரி.
4 runs.
அருமையான ஒரு சிங்கிள்.
எங்களுக்கு முடிச்சாகணும்.
அருமையான பந்து வீச்சு, ஒரு டாட் பால் ஓவர்.
அண்ணே 3 ஓவர் கம்ப்ளீட், 34.
3 ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 34. ஃபோர்த் ஓவர் வீசி வருகிறார் பவுலர் பிரவீன். அழகாக ஒரு ஸ்ட்ரெயிட் டிரைவ், அருமையான ஃபீல்டிங், நல்ல ஒரு த்ரோங்க.
கடலூர் அணியின் மல்
டாட் பால், அருமையான பந்து வீச்சு, லைன்லேயே வீசுகிறார்.
நல்ல நல்ல
தேர்ட் பால் சைடில் அடித்த ஒரு ஷாட்,
நல்ல ஷாட். போர் போவா அந்த பிடிச்சி வாங்கிக்கிறோம்.
ஒரு சிங்கிள் மட்டுமே.
நாங்க கடமையெல்லாம் நீங்க பாக்க.
ஒரு தடுப்பாட்டம், ஃபீல்டிங்கு, சிங்கிள் மட்டுமே. பந்து நல்லா வீசுகிறார். அருமையான சுத்து, நல்லா ஆஃப் லைன்லேயே பந்து போடுகிறார் இவர். டாட் பால், சிறப்பாக பந்து வீசுகிறார் பிரவீன் அவர்கள். கீப்பர்.
2 ஓவருக்கு 23.
2 ஓவருக்கு 23 ஆடணும். Power play over. ஒரு ஷாட்டுங்க, அருமையான ஷாட், ஒரு சிங்கிள் மட்டுமே.
அற்புதமான ஃபீல்டிங்.
ஒரு ஒயிட் பால், ஃபுல் டாஸ் பந்தை அடிச்சிருக்காருங்க. லெக் சைடில் பால் உருண்டுக்கிட்டே போயிருச்சு, பவுண்டரி போய்விட்டது.
பாய்ஸ் பந்து எடுங்க, அந்த பந்தை எடுத்து போடுங்க.
ஒரு அருமையான பவுண்டரி செல்வம் அவர் பேட்டிலிருந்து.
ரொம்ப நன்றி.
Good batting. Third ball, அருமையான போல்டுங்க, நல்ல ஒரு யார்கர் லென்த்தில் ஒரு போல்டு, சூப்பரான பந்து வீச்சு, அவுட்.
கூட்டி ஆக்கர் நல்லா விளையாடிட்டு இருந்த செல்வன் ஆட்டம் இழந்து வெளியே. உங்களுக்கு எங்க இரங்கலை தெரியும்.
பேட்ஸ்மேன் அருமையான சுத்து, ஒரு டாட் பால்,
அருமையான பந்து வீச்சு.
அருமையான கேட்ச் இல்லைங்க, மிஸ்ஃபீல்டிங்க.
கேட்சை தவற விட்டார் அணியின் கேப்டன் அவர்கள். நல்ல பவுலிங்க. ஓவர் 5 ஓவர் முடிஞ்சிருச்சு.
ஆனா 5 ஓவர் முடிவில் 45 ரன். இந்த 6 பாலுக்கு 16 ரன் அடிக்கணும்.
5 ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 45. 6 பாலுக்கு 16 ரன்கள் தேவை. பவுலிங் முனையில் கவின். அருமையான யார்க்கர் டெலிவரி.
நல்லா பவுலிங் பண்றாங்க. எல்லா பாலும் யார்க்கர்லயே ஈஸியாக ஆட
வேகமாக ஓடிட்டாருங்க. 2 ரன். அருமையான பாலுங்க.
நல்ல பந்து வீசுங்க, அருமையா போறாங்க.
சூப்பராக பந்து வீசுகிறார் கவின் அவர்கள்.
அப்படியே நம்ம ராஜா அண்ணா பந்து மாதிரியே இருக்கு சொல்லுங்க.
சேம் லைன். 4 பாலுக்கு ரன்கள். மிஸ் ஃபீல்டிங் அங்க. கேட்சை மிஸ் பண்ணிட்டாருங்க ஃபீல்டரு.
நல்ல தடுத்துங்க. இந்த 3 பாலுக்கு 13 ரன் ஆடணும்.
லாங் ஆஃப்ல ஃபீல்டர் ஓடி ஒரு நல்ல ஒரு ஃபீல்டிங். 3 பாலுக்கு 13 ரன்கள் தேவை. முத்துராஜ் அடிப்பாரா? ஒரு ஒயிட் பால்.
அகலப்பந்து.
ப்ரெஷராக இருக்காரு தெரியல.
3 பாலுக்கு 12 ரன் ஆடணும்.
ஒயிட் பால். அருமையான சுத்து. ஒரு டாட் பால்.
நல்ல பந்து போடுறாங்க.
அருமையாக பந்து வீசுகிறார். கடைசி ஓவரை ப்ரெஷர் இல்லாமல் போட்டுட்டு இருக்காரு நினைக்கிறேன். ஒரு டாட் பால். 2 பாலுக்கு 12 ரன் தேவை. Dot ball.
Good bowling.
Well bowling. Leg byes.
Height போட்டிருக்காங்க. பந்து பிடிச்சிங்க பார்ப்போம்.
Match win.
100 ரூபா வந்து வாங்கிட்டு போங்க. வாங்க நாகராஜ் சார்.
இந்த மேட்சை வின் பண்ணியிருக்காங்க நத்தத்துப்பட்டி சிசி.
நத்தத்துப்பட்டி அணி வெற்றி பெற்றது. கமிட்டி சீக்கிரம் வர சொல்லுங்க.
இந்த மேட்சோட மேன் ஆஃப் the match.